Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்ற விதமாக ed raid என்பது திமுக அமைச்சரான திரு i periyasamy அவர்கள் மீது விடப்பட்டிருக்கிறது. அவரை சார்ந்த அத்தனை இடங்கள் மீதும் ரைடு என்பது காலையிலிருந்து இரவு வரைக்கும் நடந்திருக்கிறது. ஆனா அந்த ரைடு நடந்ததற்கான எந்த ஒரு விஷயமே இல்லாத மாதிரி முதலமைச்சர் சேலத்துல வச்சு என்ன பேசுறாரு அப்படின்னா, நானா பழனிசாமியா உறவினர் வீட்டிலேயே ரைடு விட்டதற்கு பாஜக போய் அடிமையாகிறதுன்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ed raid விட்டா அவ்வளவு டென்ஷனா இருப்பாங்க, களைப்பா இருப்பாங்க. ஆனா i periyasamy அவர்களும் இடி ஆபீசர்கள் அத்தனை பேர் கை கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறத பார்க்க முடியுது. அவ்வளவு அசால்ட்டாக இருப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ed அதிகாரிகள் வழக்கம் போல ரைடுன்ற பேர்ல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக்கம் எம்எல்ஏ உடைய ஹாஸ்டல் அதை வந்து அத்துமீறி அவங்க நுழைஞ்சதுக்காக அவங்க மீது இப்ப தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கையும் போட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து ed அதிகாரிகளை கைது பண்ண சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் போது இப்படி ஒரு வழக்கும் ரைடு நடக்கும் போதே போடப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
வரலாற்றில் முதல் முறையாக அமலாக்கத்துறை பூட்டை உடைத்த வழக்கிலே கைதாக போகிறது என்றுதான் இந்த வழக்கினுடைய வீரியத்தை நான் புரிந்து கொள்கிறேன். அதாவது பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பிபிடி ஆக்ட்ல வந்துடும். பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணதாக வழக்கு. இப்ப நீங்க எம்எல்ஏ ஹாஸ்டல போய் பூட்டை உடைக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஐ பெரியசாமியினுடைய சொந்த கட்டிடம் இல்லை, அது அரசுக்கு சொந்தமான கட்டிடம். அரசுக்கு சொந்தமான கட்டிடத்துல அரசுக்கு முன்னறிவிப்பு இல்லாம போய் அங்க ஒரு நடவடிக்கையை மேற்கொள்றதுன்றது இருக்குல்ல, அது ஒரு தவறான முன்னுதாரணம். அதை எந்த அரசுமே ஏற்காது. வேணா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு வேண்டுமானால் முதுகெலும்பு இல்லாத அரசுகள் ஏற்றிருக்கலாம். ஆனா திராணி இருக்கிற தெம்புள்ள ஒரு முதலமைச்சர் அதை கைகட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்ப்பாரா என்று கேட்டால் வேடிக்கை பார்க்க மாட்டார். இது வரலாற்றில் முதல் முறை. பல கேஸ் அத்துமீறி உள்ள நுழைஞ்சதுக்கான கேசஸ் இருக்கு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி ஒரு தடவை கைது பண்ணாங்க. ஹேமந்த் சோரன் வழக்குலையும் இடிக்கு வந்து நீதிமன்றம் பெரிய குட்டு வைத்தது. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அமலாக்கத்துறைக்கு அவமானகரமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனா இது வந்து புது கேஸ். என்ன அப்படின்னா பிபிடி ஆக்ட்ல போட்டு விடுறதுங்கிறது வந்து பூட்டை உடைக்க வந்தாங்க சார், அதனால ஒரு கேஸை போட்டோம் சார் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது இடியை வந்து மிக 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 கீழ்த்தரமான வேலை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துகிற வேலையை அந்த வேலையை முதலமைச்சர் செஞ்சிட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் முதலமைச்சர் செஞ்சாரு? செய்தது வேற யாராகவும் இருக்கக்கூடாதான்னா முதலமைச்சர் கன்சர்ன் இல்லாம இதுல செஞ்சிருக்க மாட்டாங்க.
நிச்சயமா முதலமைச்சர் கன்சர்னோட தான் செஞ்சிருப்பாங்க. அப்ப கரெக்டா எந்த இடத்துல ஆப்ப சொருகணுமோ அந்த இடத்துல ஆப்ப சொருகிட்டார் முதலமைச்சர்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க கேட்டீங்க, அமலாக்கத்துறை வந்தா பதட்டப்படணுமே, அமலாக்கத்துறை வந்ததுன்னா ஒரு விதமான அச்ச உணர்வு வருமே, ஆனா திமுக கிட்ட அது இல்லையே அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேல திமுக தலைவர் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது ஒரு பனங்காட்டு நரி, சலசலப்புகளுக்கு அஞ்சாதுன்னு சொல்லுவார். உண்மையிலேயே அது பனங்காட்டு நரி தான் சார். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்போதெல்லாம் ஒடுக்க பார்க்கிறார்களோ அதிகாரத்தினுடைய பலத்தை கொண்டு, அப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வீறு கொண்ட வேங்கை என எழுந்து நிற்கும். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. எமர்ஜென்சிய எல்லா கட்சிகளும் எதிர்கொண்டது, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. எமர்ஜென்சியை எல்லா கட்சிகளும் எதிர்கொண்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் எமர்ஜென்சியை எதிர்த்து நின்றது. ரெண்டுக்குமான வேறுபாடுங்கிறது பெரிய அளவுல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ எதிர்த்து நிற்கிற அளவுக்கு ஒரு வல்லமை ஒரு இயக்கத்துக்கு இருக்குமா? இந்திய ஒன்றியத்தை தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் வைத்திருக்கிற ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற இந்திரா காந்தி அம்மையார் ஒரு எமர்ஜென்சிய அறிவிக்கிறார் அப்படிங்கும் போது விடுதலை காற்றை சுவாசிக்கவே முடியாது, இங்க வந்து ஒரு சமாதானமான சூழல் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்காது அப்படின்னு பேசப்பட்ட நேரத்துல கலைஞர் என்கிற ஒரு முதலமைச்சர் இங்கே இருப்பதால் தான் நான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுகிறேன்னு சொல்லி யார் சொன்னா? காலம் பூரா காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து மகிழ்ந்த, காங்கிரஸ் கட்சியை தன் தலை மீது வைத்து கொண்டாடிய காமராஜரே சொன்னார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கக்கூடிய வரலாறு. ஒரு பிரதமர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார், அந்த படுகொலைக்கு காரணம் இந்த இயக்கம் தான் முத்திரை குத்துறாங்க. அந்த இயக்கத்துக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதற்காக அந்த கட்சியினுடைய கொடி கம்பங்கள் வெட்டி வீழ்த்தப்படுகின்றன, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளினுடைய வீடு தீக்கரையாக்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு இயக்கம் எழுந்து நின்று ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது அந்த இயக்கம்னு சொன்னா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு ஒரு இயக்கத்துக்கு சாத்தியமானு கேட்டா சாத்தியமே கிடையாது. நீங்க டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு ஒரு கேஸ், அந்த நேரத்துல நீங்க மீடியாவை தொடர்ந்து ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா two G spectrum, two G அலைக்கற்றை, டூ ஜி டூ ஜின்னு தான் பேசுவாங்களே தவிர வேற எந்த செய்தியுமே பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டு காலம் இதுவே ஒரு செய்தியாக இருந்தது. அந்த செய்தி ஒரு பின்னப்பட்ட வலைதான். அது ஒரிஜினலான செய்தியா உண்மையான நிகழ்வா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த பின்னப்பட்ட செய்திக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை முடக்குவது ஒன்றுதான் பிரதானமான நோக்கம். காங்கிரஸ் தான் குறி. ஆனா காங்கிரஸை வீழ்த்துவதற்கு கையில் எடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தார்கள். அந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் என்கிற வழக்கை அடித்து சுக்குநூறாக உடைத்து எறிந்து அதிலிருந்து மீண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் பல நெருக்கடிகளை சந்தித்து விட்டது. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது நேற்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கத்துல மகிழ்ச்சியும் கூட. தென்பாண்டி சிங்கம்னு பேரு ஐ பெரியசாமி. இன்றைக்கு வேண்டுமானால் அவர் வந்து தன்னுடைய அரசியலை திண்டுக்கல்லில் சுருக்கி இருக்கலாமே தவிர, ஒரு காலத்தில் வந்து மதுரையில் துவங்கி தேனி திண்டுக்கல் என்று அவருடைய அரசியல் என்பது பரந்துபட்ட அரசியல். இன்றைக்கு அவர் துணை பொதுச் செயலாளர். எம்ஜிஆரையே நான் வந்து திண்டுக்கல்லுக்குள் நுழைய விட மாட்டேன் என்று சூளுரைத்த பெருமை அவருக்கு உண்டு. எம்ஜிஆர் மாயத்தேவரை கொண்டு வந்து எலெக்ஷன்ல நிறுத்தினாரு. தென் மாவட்டத்துல எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு. எம்ஜிஆரினுடைய அரசியல் தென் மாவட்டத்தில் இருந்துதான் துவங்குகிறதுன்னு பேசப்பட்ட காலம்லாம் ஒண்ணு உண்டு. அப்படிப்பட்ட தென் மாவட்டத்துக்குள்ள நான் திண்டுக்கல்ல எம்ஜிஆரை நுழைய விட மாட்டேன்னு ஒருவர் சூளுரைக்க முடிஞ்சுதுன்னு சொன்னா அது ஐ பெரியசாமியால மட்டும்தான் முடிஞ்சுது. அப்படிப்பட்ட ஒரு தலகர்த்தர். நான் கூட வயசாயிடுச்சு பாவம், இந்த நேரத்துல போய் ரைடு நடத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி காலையில நினைச்சேன். ஆனா இடி ஆபீசர்ஸ் கிட்ட அவர் கை கொடுத்தார்ல, கை கொடுத்து அப்புறம் சாப்பிட்டீங்களா, நல்லபடியா போயிட்டு வாங்க, உடம்பு பார்த்துங்க, நாளை பின்ன வரதா இருந்தா சொல்லிட்டு வாங்க, நான் ஏதாவது கறி கஞ்சி எதுவும் காய்ச்சி வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ன்ற அந்த டோன்ல அவர் வெளிப்படுத்தியது இருக்குல்ல, உண்மையிலேயே அக்மார்க் திமுக காரன் அந்த ஆளு அப்படின்னு அப்பதான் நான் உண்மையிலேயே யோசிச்சேன். அதன் பிறகு சாயங்காலம் முதலமைச்சர் பேசியது ஒன்னும் பெரிய ஆச்சரியப்படுற செய்தி இல்லை. ஏன்னா துணை முதலமைச்சர் ஏற்கனவே இது ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பேசினாரு. நீ ஈடியை கொண்டு வந்தாலும் சரி, மோடியை கொண்டு வந்தாலும் சரி, நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன், எப்ப வர்ற சொல்லுன்னு கேட்டார். இந்த துணிச்சல் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே இல்லை. ஹேமந்த் சோரனே ஒரு டேட் போட்டுதான், நான் யாரையும் குறைத்து மதிப்பிடல, ஹேமந்த் சோரனே ஒரு டேட் சொல்லி இந்த டேட்ல நான் ஆஜராகிறேன்னு தான் சொன்னேன். என் வீட்டுக்கு வான்னு சொல்லல, நீ வந்து பாருன்னு சேலஞ்ச் பண்ணல, ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி அந்த டேட்ல நான் வரேன்னாரு. நீ சொல்ற டேட்ல எல்லாம் வர முடியாதுன்னு சொல்லி இவங்க ரைடு பண்ணாங்க. அவரோட பிஎம்டபிள்யூ காருன்னு ஒரு காரை பிடிச்சி வச்சாங்க. அது அவரோட காரே இல்லை, அவர் வீட்டுல இருந்து எடுத்த பணம்னாங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. இப்படி எல்லாம் நடந்தது. ஆனா வரலாற்றில் முதல் முறையாக அமலாக்கத்துறையை பார்த்து நீ எப்ப வர்ற வா என் வீட்டுக்குன்னு கூப்பிட்டது இருக்குல்ல, அது நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் முடிந்ததுன்னு சொன்னா, அவரை உருவாக்கிய அவரை ஆளாக்கிய தாய் புள்ளி எப்படி பாயணும், அது மாதிரிதான் நேற்று வந்து முதலமைச்சர் பாஞ்சாருன்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இன்னமும் திமுகவையும் தமிழ்நாட்டையும் சரியாக உள்வாங்கிக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, ச சட்டப்பேரவையில கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. சாயங்காலம் நாலு மணிக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, நாளைக்கு காலையில சந்திப்போம், போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டார்ல. போய் அவரோட வீட்டுல ஓய்வு எடுக்கிறாரு. காலையில சக சட்டமன்ற உறுப்பினர்கள் மெரினா பீச்ல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது என்ன உங்கால் டெல்லிக்கு போயிட்டாரு போல் இருக்கேன்னு வாக்கிங் போற சக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட வந்து அவர்களுடைய நண்பர்கள் கேட்கிறாங்க. இது உண்மையிலே நடந்த செய்தி சார், நான் மிகைப்படுத்தி சொல்லலை. கேட்கும்போது இல்லையே, எங்க யார சொல்றீங்க நீங்க, உங்க பொதுச் செயலாளர் தான்ப்பா டெல்லிக்கு போயிட்டாராமே அமித்ஷாவை பாக்குறதுக்கு அப்படின்னா. சக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கே தெரியல. எப்ப காலையில ஐந்தரை மணி வாக்கிங் போகும்போது உடனடியா சட்டப்பேரவை வளாகத்துக்கு திரும்பி தங்களுடைய அறைக்கு போய் செய்தி ஆன் பண்ணா இவர் சொல்றாரு, நான் கட்டப்பட்டிருக்கிற அதிமுக கட்டடத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி மைக்க தள்ளி விட்டுட்டு போறாரு. சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஒரே ஆச்சரியம், நாளைக்கு காலைல வந்துடுறேன்னு அண்ணன் சொல்லிட்டு போனாரு, எப்படி இங்க வராம திடீர்னு அங்க போனாரு? அப்படி போறதா இருந்தா அண்ணன் சொல்லியிருப்பாரு, நாளைக்கு அதிமுக ஆபீஸ் கட்டிருக்கோம்லப்பா, அதை பாக்குறதுக்கு போறேன், நாளைக்கு நான் வரமாட்டேன் அசம்பிளிக்கு, நாளை மறுநாள் சந்திப்போம்னு அண்ணன் சொல்லியிருப்பாரு, ஏன் இப்படி சொல்லிட்டு போனாருன்னு அவங்களுக்கே ஒரே குழப்பம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிறதான்னு செய்தி வருது, அதுவும் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு தெரியல. யாரு? சக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இருக்காங்க. அதுல டிசைடிங் அத்தாரிட்டிஸா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னணி முகங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியல. சாயங்காலம் போய் மூணு கார் மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணியை உறுதிப்படுத்தி, அதுவும் அமித்ஷா அறிவித்த பிறகுதான் இவர் வந்து நான் பத்திரிகையாளர் சந்திப்பேன்ட்டார். அது வரைக்கும் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கல. அமித்ஷா தன்னுடைய எக்ஸ் தளத்துல கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு சொன்னதற்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஆமா கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு இவர் சொன்னாரு. அப்போ ஒரே ஒரு போன் கால் தான், அமலாக்கத்துறை உன் வீட்டுக்கு வருதுன்னு சொன்ன உடனே முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் யாருகிட்டையும் சொல்லாம பொழுது விடிந்தும் விடியாமல் பிளைட் எடுத்துக்கிட்டு டெல்லிக்கு போயிட்டார். அதே நிலைமையில திமுக இருக்கும்னு இவங்க நினைச்சிட்டாங்க. ஒரு போன் கால்ல டெல்லிக்கு ஓடி போன எடப்பாடி பழனிசாமி அல்ல இந்த முதலமைச்சர். மாறாக ஈடியும் modi யும் எப்போது வருவார்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிற முதலமைச்சராக இந்த முதலமைச்சர் வெளிப்படுகிறார். திமுகவை நீங்க அசைச்சு பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க. இன்னொரு மிகப்பெரிய உதாரணம் ஒண்ணு இருக்கு. செந்தில் பாலாஜி மீது நீங்க ஒரு வழக்கு இருக்குன்னு சொல்லி அதை தூசி தட்டி எடுத்து அவரை நீங்க கைது பண்ணி சிறைச்சாலையில கொண்டு போய் பூட்டினீங்க. அதற்கு பின்னால் ஒரு திரைமறைவு பேரம் இருந்தது. அதை செந்தில் பாலாஜி நிறைந்த நீதிமன்றத்துல வெளிப்படுத்தினார். என்ன சொன்னார் செந்தில் பாலாஜி? ஒரே ஒரு செய்தி தான் சொன்னார். என்ன பாஜகவுக்கு வந்துருங்கன்னு கூப்பிட்டாங்க, பாஜக வந்தா இந்த கேஸ் எல்லாம் நாங்க முடிச்சு வைக்கிறோம்னு சொன்னாங்கன்னு பேரம் பேசினதை வெளிப்படையா சொன்னார்ல. வெளிப்படையா சொல்வதற்கு முன்னால் இந்த வழக்கு இது குறித்து தான் போகுது அப்படிங்கிறத திமுக உள்வாங்கிடுச்சு. உள்வாங்கி திமுக அதனால்தான் நம்ம ரம்மி ரவி வந்து அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு சொன்னோன்னா முதலமைச்சர் இல்ல இல்ல அமைச்சராக இருக்க முடியும்னு அமைச்சராகவே வச்சிருந்தார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்ன நிகழ்ந்ததுங்கிறத பார்த்தோம். நீங்க சிறையில கொண்டு போய் வச்சிட்டீங்களே, அதனால திமுகவுக்கு கொங்கு மண்டலத்துல ஏதாவது பின்னடைவு வந்துரும் தானே நீங்க நினைச்சீங்க. ஏதாவது ஒரு சின்ன பின்னடைவு வந்துச்சா? அண்ணாமலையே பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடினாரு கோயம்புத்தூர்ல. அப்ப திமுகவை அசைச்சு பார்க்கவே முடியாதுங்கிறது இன்னமுமா உங்களுக்கு தெரியல? நீங்க விரல் நீட்டுகிற இடத்துல திமுக இல்ல, உங்க விரலுக்கான வலிமை திமுகவின் மீது செலுத்த முடியாதுங்கிறத கூட உணராம இந்த அமலாக்கத்துறை விவகாரத்துல அம்பலப்பட்டு போயிருக்கு ஒன்றிய அரசு.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்ப செந்தில் பாலாஜி வழக்கையும் நீ எடுத்துட்டீங்கன்னா அது வந்து பழைய வழக்கா தான் இடி வந்து இதை எடுக்கிறாங்க. இப்ப i periyasamy அவர்களுக்கும் பழைய வழக்கு அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட அந்த பழைய வழக்கு தான் எடுக்கிறாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அவர் அமைச்சராக இருந்த போது அவர் முறைகேடு பண்ணிட்டார் அப்படின்றதான் வழக்கு. அதன் பின்பு அவர் வீடு மாறிட்டாரு. அவர் வந்து இருந்த வீட்டை அவர் வந்து மாத்திட்டாரு வீட்டை.
ஆமா,
அப்ப புதிய வீட்டுல இருக்கும்போது எப்படி பழைய ரெக்கார்ட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரைடு பண்றாங்க.
ஏன்னா பழைய வீட்டுல இருக்கும்போது
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு சார். நீங்க வீடு விஷயத்த சொன்னீங்கல்ல, நான் பர்சனல் விஷயத்துக்குள்ள போகாம அரசு ரீதியாகவே சொல்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இவருக்கு கொடுக்கப்பட்ட போர்ட்போலியோ அப்படியே மெயின்டைன் ஆகுதா? இல்ல இல்ல. அன்னைக்கு இருந்த துறை வேற, இன்னைக்கு இருக்கிற துறை வேற. நீங்க தலைமைச் செயலகத்துல போய் ரைடு நடத்தணும்னு போறீங்க. அதன் பிறகு பத்தாண்டு காலம் அதிமுக அரசு. யாராவது ஒருவர் ஆவணத்தை, பழைய துறை சார்ந்த ஆவணங்களை, பழைய துறை சார்ந்த டிரான்சாக்சனை, விவரங்களை பத்து ஆண்டுகளாக அமைச்சர்களினுடைய அறையிலேயே வச்சிருப்பாங்க. ஒரு சாதாரண விஷயம் இது. அப்ப பத்தாண்டுகளாக அதிமுக அந்த கோப்புகளை எல்லாம் பெரட்டி பார்க்காமலே துறை சார்ந்த அமைச்சர் உட்கார்ந்து இருந்தாராங்க. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இதன் மூலமாக? நீங்க வீடுன்னு சொன்னீங்க, வீட்டுல கூட சொந்த வீடு மாத்தி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்துக்கு வருவாங்க. இங்க என்னங்க நடக்கும்? அவர் இப்ப இருக்கிற போர்ட்போலியோவே வேற. இந்த போர்ட்போலியோல அவருக்கு ஒரு ஆபீஸ் இருக்கு. அமைச்சர்களுக்கு போதுமான இடம் இல்ல, அமைச்சர் அலுவலகங்களுக்கு அந்த இடத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், கோப்புகளை சரியாக முள்வாங்கி வச்சு பார்க்க முடியல அப்படிங்கிறது நெடுங்காலமாக இருக்கிற கோரிக்கை. இதை வந்து ஜெயலலிதாவும் ஒத்துக்கிட்டாங்க. அதை ஆமா, கோட்டையில இடம் பத்தலதான் அப்படிங்கிறத ஜெயலலிதா ஒத்துருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நடந்த டிரான்சாக்சனுடைய ஹிஸ்டரியை வந்து இங்க வச்சிருக்கிறாருன்னு சொல்லி வர்றீங்கல்ல, அதுலயே உள்நோக்கம் இருக்குன்னு சொல்றேன். அதை எப்படி நீங்க வச்சுக்க முடியும்? சரி, ஓகே, இது ஒரு புறத்துல இருக்கட்டும். இந்த வழக்குல சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்குங்கிறதுனால தானே பிஎம்எல்ஏவை காரணம் காட்டி அமலாக்கத்துறை வந்தாங்க. என்ன டிரான்சாக்சன் நடந்துச்சு? என்ன டிரான்சாக்சன் நடந்துச்சுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கா இவங்க கிட்ட? ஏதாவது ஒரு சின்ன எவிடன்ஸை ப்ரொசீட் பண்ணிருக்காங்களா? இல்ல. சரி, சிறப்பு சட்டம் ஒண்ணு போட்டோம்ல அமலாக்கத்துறைக்காக. என்ன சட்டம் போட்டோம்? அதாவது அமலாக்கத்துறை ஒரு மாநில அமைச்சரை கைது செய்வதற்கோ அல்லது விசாரிப்பதற்கோ அல்லது அவர்களுடைய இல்லங்களில் சோதனை நடத்துவதற்கோ முடிவு செய்யுமே ஆனால் சீஃப் செக்ரட்டரிக்கு இன்டிமேஷன் கொடுக்கணும், ப்ரையார் இன்டிமேஷன் கொடுக்கணும். முன்னாடியே கொடுக்க முடியலனாலும் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கொடுக்கணும். அதை சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போவார். அதன் பிறகுதான் நீங்க ரைடு நடத்த முடியும். இதுதானே சார் இப்ப சட்டம் இயற்றி இருக்கிறோம். சட்டப்பேரவையில கொண்டு வந்தோம்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஏத்துக்கிட்டு தானே அந்த சட்டமாயிருக்கு. அப்போ இதையெல்லாம் மதிக்காம நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாம வர்றீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கு? முழுக்க முழுக்க திமுகவை நோக்கி ஒரு பிம்பத்தை கட்டுறது இருக்குல்ல, அதாவது இது ஊழல் கட்சி, இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்து தேர்தலுக்கு பயன்படும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா மக்கள் வேறு விதமாக பாக்குறாங்கன்றது பாஜகவும் மறந்துடுது, அமலாக்கத்துறையும் மறந்துடுது. மக்கள் என்ன சார் வேறு விதமா பாக்குறாங்கன்னா, இப்படிதாங்க திமுகவை நோண்டிக்கிட்டே இருக்கும் அமலாக்கத்துறை. திமுக எந்த விஷயமும் தவறா செய்யாத மாதிரி தெரியல, ஆனா விடாம திமுகவை இவங்க துரத்துறாங்க. இதற்கு காரணம் மாநில சுயாட்சியை திமுக பேசுது, திமுக மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்து, திமுக ஆக்டோபஸ் கரம் கொண்டு வருகிற பாரதிய ஜனதா கட்சியை ஒடுக்குது. அதனால திமுகவுக்கு எதிராக யாரும் நிற்பதற்கு கூட தயாராக இல்லை, திமுக தான் காவலரன்னு சொல்லி ஓர் அணியில நிக்கிறாங்க. இதை சிதைப்பதற்கு ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்யுது அப்படிங்கிற அந்த கோபம் இருக்குல்ல, அதுதான் மக்கள் இடத்துல வெளிப்படுது. அப்ப மக்கள் இதை ஏற்கவே இல்லை. மக்கள் எந்த இடத்துலயும் இதற்கு ஆதரவான குரல் எழுப்பவே இல்லை. அதிமுகவினர் வேணா பேசிக்கிறாங்க, அதிமுகவினருக்கு எதை பேசுறோம்னு தெரியாமலே பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு உனக்கும் சேர்ந்துதாயா அந்த பிரச்சனைங்கிறது தெரியாம பேசுறாங்க, அது வேறு. எனவே இந்த வழக்கை பொறுத்தவரையில் எந்த முகாந்திரமும் இல்லாமல் அமலாக்கத்துறை வந்து அம்பலப்பட்டு போய்விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப பழைய வழக்கு அப்படின்றதை எடுத்து புதுசாக ஏதாவது சிக்கிறாதா அப்படின்ற அடிப்படையில தான் இப்ப இப்ப ரைடு பண்றாங்களா அப்படின்ற பார்வையோடு பார்த்து, ஒரு நீங்க சொல்றீங்க மக்கள் ஆதரவு என்பது திமுகவுக்கு இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு அவருக்கு கூடுதல் ஆதரவு என்பது உருவாகி இருக்கு அப்படின்றதை நம்ம கிரவுண்ட்லயே பார்க்க முடியுது. அப்புறம் ஏன் இந்த ரைடு பண்றாங்க? ஒருவேளை ஏக்நாத் சிண்டேக்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா திமுக? ஏன்னா வந்து இவங்க ரைடு பண்ற அத்தனை ஆட்களுமே அந்தந்த பகுதிகளில் பலம் வாய்ந்த நபர்களாக இருக்கக்கூடியவர்களா ரைடு பண்றாங்க. இதற்கு அப்புறம் ரைடு வைப்பதற்கு குறி வைத்த நபர்களும் அப்படி இருக்கிறாங்க. அது ஒரு கேள்வியாக இருக்கு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, சேப்பாக்கத்துடைய எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ள இவங்க நுழைவதற்கான காரணம் என்ன? ஏன்னா உதயநிதி அவர்கள் தான் அதனுடைய தொகுதியுடைய எம்எல்ஏ. அப்ப இந்த வழக்குல அவரையும் முடிச்சு போட்டு காண்பிப்பதற்கு இது பண்றாங்களா, இல்ல தெரியாம அந்த ஹாஸ்டலுக்குள்ள நுழைஞ்சாங்களா, இல்ல திட்டமிட்டே இது வந்து உதயநிதிக்கும் ஒரு மெசேஜ் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நுழைஞ்சாங்கன்னு பார்ப்பதா, எப்படி பார்ப்பது?
இல்ல, டிப்யூட்டி சிஎம் வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாருல்ல, modi வந்தாலும் சரி ed வந்தாலும் சரின்னு. அதனால சேலஞ்ச் பண்ணீங்கல்ல, நாங்க வந்து பாக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில வந்ததாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா வந்து அந்த எம்எல்ஏ ஹாஸ்டல் உள்ள போக வேண்டிய அவசியம் ஒன்றும் ஏற்படவே இல்லை, அது தேவையும் இல்லை. அப்போ நாங்க வந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா வந்துட்டோம் பாத்தீங்கல்ல, நாங்க வந்து என்ன செய்யறோங்கிறத பாருங்கன்றது. ஆனா சிரிப்பு போலீஸ் கதை மாதிரி ஆயிடுச்சு இந்த கதை. எதுக்குடா சம்பந்தமே இல்லாம இங்க வந்தீங்க, உங்களுக்கு என்னடா வேணும், ஏன்டா இப்படி சுத்திட்டு திரியுறீங்க காலையில இருந்து அப்படிங்கிறது மாதிரி அந்த குரல் வெளிப்பட்டு போச்சு. அது அமலாக்கத்துறை உண்மையிலேயே ஒரு சிரிப்பு போலீஸா மாறிடுச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு நீங்க வந்து ரொம்ப நல்லா சொன்னீங்க, ஏக்நாத் சிண்டேக்களை உருவாக்க முடியும்னு நம்புறாங்களா, ஏக்நாத் சிண்டேவை உருவாக்குவதற்கான முயற்சியா அப்படின்னு சொல்லி. செந்தில் பாலாஜி இடையில தான் திமுகவுக்கு வந்தார். அவர் ஒன்றும் பாரம்பரிய திமுக காரர் இல்லை, அவருடைய ட்ராக் ரெக்கார்டெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இடையில் வந்த திமுக காரராக இருக்கிற செந்தில் பாலாஜியே வளைக்க முடியலன்னா பாரம்பரிய திமுக காரராக இருக்கிற ஐ பெரியசாமியை வளைச்சிட முடியும்னா நம்புறீங்க பாஜகவினர். அப்போ உங்களுடைய நம்பிக்கை வந்து எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு அரசியல் ஸ்ட்ராட்டஜியே தெரியல, தமிழ்நாட்டு அரசியலினுடைய திசை வழி போக்கு தெரியாமலே நீங்க தடுமாறிட்டு இருக்கீங்க, போகாத ஊருக்கு வழி தேடிட்டு இருக்கீங்கிறது தான் இப்ப இந்த செய்தியின் மூலமாக வெளிப்படுது. சார், ஒரே ஒரு விஷயம்தான் சார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது மடியில் கனமும் இல்லை வழியில் பயமும் இல்லைன்னு ஒரு ஃபார்முலாவை வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது மாதிரி ஊழல் முறைகேடுகள்லாம் இப்ப நடக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே முறைகேடுகள் நடந்திருந்தாலுமே கூட மக்கள் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக தான் வரணும்னு நினைக்கிறாங்க. திமுக வரணும்னு நினைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், பாரதிய ஜனதா கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து நிற்கிறார், பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணுக்குள் நுழையக்கூடாதுங்கிறது தான் பிரதான மக்களினுடைய கருத்தே அதான். அப்ப பாஜக நுழையக்கூடாதுன்னு நினைக்கிற மக்கள் பாஜக திமுகவை குறை சொல்லிட்டா, குற்றம் சுமத்திட்டா அதை ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்துலதான் இப்பவும் காய் நகர்த்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அதுக்கு அமலாக்கத்துறை இரையாகி போய் நிற்குதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.